ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவும் அழகான ஒரு லொக்கேஷனில் அமைதியான இடத்துல சுற்றிலும் பச்சை பசேல்னு வயல்வெளிகள் சூழ அதுக்கு மத்தியில் அமைஞ்சிருக்கிற மிக பழமையான ஒரு சிவன் கோவில் தான் இன்னைக்கு நாம பார்க்க போகிறோம். இந்த கோவில் ஹொய்சால மன்னர்களால் கட்டப்பட்ட கோவில். 1196ம் வருடம், கிட்டத்தட்ட 800 ஆண்டுகளுக்கும் மேலான மிக பழமையான கோவில். இந்த கோவிலுடைய அமைவிடமே நம் மனசுக்கு ரொம்ப அமைதியை கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த கோவில் சிக்கமகளூர் டிஸ்ட்ரிக்ட்ல சிக்கமகளூர் சிட்டியிலிருந்து 64 கிலோமீட்டர் தொலைவிலும் தாரிக்கரைவிலிருந்து 9 கிலோமீட்டர் தொலைவிலையும் அமைஞ்சிருக்குது. ஷிமோகா டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து வர்றவங்களுக்கு பத்ராவதியிலிருந்து 28 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. பத்ரா நதிக்கு ரொம்ப அருகில் தான் இந்த கோவிலும் அமைஞ்சிருக்குது. இங்குள்ள இறைவன் நாமத்தாலேயே இந்த ஊரின் பெயரும் அமிர்தபுரா அப்படின்னு தான் அழைக்கப்படுகிறது. இந்த கோவில் முழுவதுமே ஹொய்சாளர்களின் சிற்பக்கலையை நாம பார்க்கலாம். கிட்டத்தட்ட ஸ்ருங்கேரி சாரதாம்பிகை கோவிலுடைய தோற்றத்தை இந்த கோவில் கொடுக்குது. 800 ஆண்டுகளாகவே இந்த கோவிலில் பூஜை நிறுத்தப்படாமல் செய்யப்பட்டு வருவதுமே இந்த கோவிலுடைய கூடுதலான சிறப்பம்சம். இந்த கோவிலின் தலவிருட்சம் வன்னிமரம். பத்ரா நதி ஓடுறதுனால இந்த அமிர்த்புரா ரொம்பவே பச்சை பசேல்னு செழிப்பா இருக்குது. இது கோவிலின் கருவறைக்கு வெளியே உள்ள மண்டபம். இந்த மண்டபம் ஃபுல்லாவே இந்த மாதிரியான கல் தூணை நாம பார்க்கலாம். ரொம்பவும் பெரிது பெரிதான இந்த மாதிரி கல் தூண்களும் மேற்கூரை ஃபுல்லாவே சிற்பக்கலைகளையும் நம்ம இங்க பார்க்கலாம். இந்த கோவிலுடைய குருக்கள் நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்களா அப்படின்னு கேட்டு நமக்கு இந்த கோவிலை பத்தியான சிறப்பம்சங்கள் எல்லாமே விளக்கமா சொல்லி நமக்கு அர்ச்சனையும் பண்ணி கொடுக்குறாங்க. ஒவ்வொரு மகர சங்கராந்தியின் போதும் இந்த சிவலிங்கத்தின் மேல சூரிய ஒளி உள்ள வந்து விழுமா. இவ்வளோ பெரிய மண்டபத்துக்கு அடுத்து தான் அந்த கோவிலுடைய கருவறை அமைஞ்சிருக்குது. இவ்வளவு நீளமான அந்த மண்டபத்தை தாண்டி அந்த சூரிய ஒளி இறைவன் மேல விழுறது ரொம்பவும் அதிசயமான ஒரு விஷயம்தான். ஒவ்வொரு ஆண்டும் மகர சங்கராந்தியின் போது நாம அந்த நிகழ்வை பார்க்கலாம். அன்னைக்கு வந்து கோவில்ல ரொம்ப சிறப்பா பூஜை பண்ணப்படும் அப்படின்னு அந்த கோவில் குருக்கள் சொல்றாரு.
இந்த கோவிலின் மூலவர் அமிர்தேஸ்வரர், தாயார் பெயர் சாரதாம்பிகை. அடுத்ததாக நாம் அன்னை சாரதாம்பிகையை தரிசிக்க போகிறோம். இந்த சாரதாம்பிகை ரொம்பவே பவர்ஃபுல் காட். நாங்கள் போயிருந்த அன்னைக்கு ஏற்கனவே ஒரு குழந்தைக்கு நாக்கில் எழுதிக்கிட்டு இருந்தாங்க. சாரதாம்பிகையின் நெற்றியிலிருந்து குங்குமம் எடுத்து அதை வந்து அந்த குழந்தையுடைய நாக்கில் எழுதுறாங்க. ஒரு தட்டில் நெல் அரிசி எல்லாம் கொட்டி அதில் வந்து அம்மா அப்பா இந்த மாதிரி ஆனா ஆவனா இதெல்லாம் சொல்லி எழுத சொல்கிறாங்க. அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே சின்ன குழந்தையானாலும் அல்லது 10-15 வயசு குழந்தையானாலும் கூட கூட்டிகிட்டு போய் இந்த மாதிரி பூஜை பண்ணி எழுதுவாங்களாம். அது வந்து அவங்களுக்கு நல்லா படிப்பு வரும், வாக்கு சுத்தம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பூஜைக்காக ஸ்பெஷல் கட்டணம் அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை. கோவில் குருக்களை அர்ச்சனை பண்ணி பண்ணி கொடுக்குறாரு. ஸ்ருங்கேரி சாரதாம்பிகை போலவே இந்த சாரதாம்பிகை அன்னையும் ரொம்பவும் மோஸ்ட் பவர்ஃபுல் காட். அந்த கோவில் கருவறை இந்த தாயாரையும் தரிசிக்கும் போதே அது எவ்வளவு பழமையான கோவில், எவ்வளவு பவர்ஃபுல் காட் அப்படிங்கிறது நம்மளால் உணர முடியும்.
ಸ್ವಾಮಿ, ಇದು ಏನ್ ಮರ ಇದು?
ಬನ್ನಿ ಮರ.
ಬನ್ನಿ.
ಬನ್ನಿ ಬನ್ನಿ, ಶಮಿ ವೃಕ್ಷ.
அடுத்ததாக கோவில் தல விருட்சமான வன்னி மரத்தை 3 சுற்றுகள் சுற்றி வழிபடுறாங்க. வன்னி மரத்தை சுற்றி வழிபடுவதால் செல்வம் சேரும் அப்படிங்கிறது வந்து பக்தர்களின் நீண்டகால நம்பிக்கையாக இருக்குது. இந்த வன்னி மரம் பக்கத்திலேயே ஒரு வில்வ மரத்தையும் நம்ம பார்க்கலாம். அடுத்ததாக அந்த ஹொய்சால மன்னர்கள் பயன்படுத்தி அந்த தீப ஆரத்தி தட்டு அங்கே இருக்குது பாருங்க, எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு. அதை நம்மளால் தூக்கி கூட பார்க்க முடியாது. அப்படியெல்லாம் நம் மன்னர்கள் சிவ வழிபாடு பண்ணியிருக்கிறாங்க.
அந்த இதுல பத்ரா பத்ரா தானே அது? அந்த இதுல வைல்ட் லைஃப் அதில் இது இருக்கா பாரு, சஃபாரி எவ்வளோ நேரம் டைமிங் பாரு. இப்போ அடுத்து டேம் தானே செல்வான்?
ம் ம் ஷிமோகா டிஸ்ட்ரிக்ட் அல்லது சிக்கமகளூர் போகிறவங்க இந்த அமிர்தேஸ்வரா கோவிலுக்கு கண்டிப்பாக போயிட்டு வாங்க. நல்ல ஒரு மைல்டான கிளைமேட்டில் பச்சை பசேல்னு அமைதியான ஊர் இந்த அமிர்த்புரா. அதுவும் பழைய கால நம் மன்னர்கள் கட்டிய கோவில் அப்படின்னாலே அங்கே போனாவே நம்மள அறியாமலே நமக்கு அந்த கோவில் மேலே ஒரு ஈர்ப்பு வந்துடுது.
சார், ಆಯ್ತು ಸರ್.
Tarikere அருகில் இருக்கும் இந்த அமிர்த்புரா அமிர்தேஸ்வரர் ஆலய தரிசனம் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி. Thank you.